இந்த வீடியோவில் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றியுள்ள நூல்கள் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய கனிச்சாறு எனும் நூலானது எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. இது தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டுள்ளது. தனித்தமிழையும் தமிழ் உணர்வினையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். மாணிக்கம் என்ற இயற்பெயரினை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம் அல்லது துரை மாணிக்கம். முன்னும் நினைவால் முடித்தாழ வாழ்த்துவமே என்று பாடியவர் யார்? பெருஞ்சித்திரனார். முந்துற்றோம் யாண்டும் முழங்கத் தனித்தமிழே என்று பாடியவர் பெருஞ்சித்திரனார். துரை மாணிக்கம் என்ற இயற்பெயரினை கொண்டவர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் பாடலில் பழமைக்கும் பழமை என்ற பொருள் தரும் சொல் எது? முன்னைக்கும் முன்னை. முந்துற்றோம் யாண்டும் தமிழ்தாய் வாழ்த்து என்னும் இரு தலைப்புகளிலுள்ள பாடல்கள் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு என்னும் நூலிலிருந்து. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் க. சச்சிதானந்தன். பெருஞ்சித்திரனாரின் பணிகளில் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்த நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு ஆகிய இதழ்களின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் படைப்புகள் யாவை? உலகியல் நூறு, கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, மகபுக வஞ்சி, பள்ளிப்பறவைகள், நூறாசிரியம், என் சுவை என்பது. தமிழ் எவற்றின் காரணமாக தமக்குள் பற்றுணர்வை ஏற்படுத்துவதாக பெருஞ்சித்திரனார் கூறுகின்றார்? பழம்பெருமையும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்டது தமிழ். நீண்ட நிலைத்த தன்மையுடையது. வேற்றுமொழியார் தமிழை குறித்து உரைத்த புகழ்மொழிகள். வண்டு தேன், தமிழர் தமிழ்ச்சுவை இவற்றை ஒப்பிட்டு பெருஞ்சித்திரனார் குறிப்பிடும் செய்தி யாது? உள்ளத்தில் கனல் மூள வண்டானது செந்தாமரை தேனை சிறகடித்து குடித்து சிறகடித்து பாடுகின்றது. அதுபோல தமிழர் செந்தமிழை சுவைத்து தமிழின் பெருமையினை எங்கும் முழங்குகின்றனர். அன்னை மொழியே என்ற கவிதையானது இடம்பெற்றுள்ள நூல் கனிச்சாறு.
பாப்பத்தே என் தொகையே என்பது எதனை குறிக்கின்றது? பட்டுப்பா பத்துப்பாட்டு மற்றும் எட்டு தொகையை குறிக்கின்றது. அன்னை மொழியே என்ற கவிதையில் இடம்பெற்றுள்ள மூவேந்தர்களுள் ஒருவர் யார்? பாண்டியன். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் பாடல்கள் அனைத்தும் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன. பெருஞ்சித்திரனாரின் பெற்றோர் யாவர்? துரைசாமி, குஞ்சம்மாள். பெருஞ்சித்திரனார் நடத்திய தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்கள் உலகம் முழுவதிலும் தமிழுணர்வினை பரப்ப காரணமாக இருந்தன. பெருஞ்சித்திரனாரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரையானது தமிழுக்கு கருவூலமாய் அமைந்து காணப்படுகின்றது. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வரை.